எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கரமும் கிருபையும் உங்களோடு கூடந்து உங்களை தேவன் நடத்துவார் என்று சொல்லி நம்புகிறோம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் உன் வலக்கரம் பிடித்து வழுவாதபடி உன்னை நடத்துவார். தம்முடைய மாசற்ற சன்னிதானத்துல உங்களை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களுக்கு துணையாயிருக்கிறார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சில வேளைகளில் நீங்கள் தனிமையை உணர்கிறீர்கள் இல்லையா? யாருடைய உதவியுமே இல்லையே, யாரும் எனக்கு இறங்குவார் இல்லையே, யாரும் எனக்கு நன்மை செய்கிறார் இல்லையே, ஐயோ என்னை நினைத்து பார்க்க யாரும் இல்லையா என்று நீங்கள் கலங்குகிறீர்களா? நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லட்டும். உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தேவன் இருக்கிறார். உங்கள் கஷ்டத்தில, உங்கள் தேவைகளின் நேரத்தில, உங்கள் நெருக்கத்தின் நேரத்தில உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கும் போது நாம் கலங்க வேண்டியது இல்லை, நாம் பயப்பட வேண்டியதில்லை. சில வேளைகளில் நானும் அப்படி உணர்கிறேன். ஐயோ தனிமை என்றதை நான் உணர்கிறேன். மற்றவர்களால் மறக்கப்பட்டு போனதை நான் உணர்கிறேன். எந்த உதவியும் யாரிடத்திலும் இல்லாததை போல உணர்கிறேன். ஆனால் ஒன்றை நான் கடைசியில புரிந்து கொள்ளுவேன். யார்தான் என்னை கைவிட்டாலும், யார்தான் என்னை மறந்தாலும், என்னை அழைத்தவர் என்னோடு கூட இருக்கிறார் அல்லவா? அவர் என்னை நடத்துவார் என்ற நம்பிக்கையை நாங்கள் பெறுகிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்வண்ணமான ஒரு வார்த்தையை சொன்னது என் உள்ளங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினாறு அவன் சொல்லுகிறான், நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார் என்று சொல்கிறான். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என் ஆபத்து காலத்தில, என் நெருக்கத்தின் காலத்தில, என் ஆபத்து காலங்களில தேவனை நோக்கி கூப்பிடுவேன். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில தனித்து விடப்பட்ட நேரங்கள் பலதுண்டு. தன் சொந்த குடும்பத்தினாலே மறக்கப்பட்ட நேரங்கள் அநேகம் உண்டு. அவன் யாரை நம்பினானோ அவர்களால் துரோகம் விளைவிக்கப்பட்ட நேரங்கள் அநேகம் உண்டு. ஆனால் அந்த நேரத்தில தன் தேவைகளின் மத்தியில, தன் நெருக்கத்தின் மத்தியில அவன் சொல்லுகிறான், நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை ரட்சிப்பார். அல்லேலூயா. இன்றைக்கும் நானும் அதை சொல்லலாமே, நீங்களும் அதை சொல்லலாமே.
யார்தான் என் வாழ்க்கையில இல்லாமல் போனாலும், யார்தான் என்னை வெறுத்தாலும், நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை ரட்சிப்பார். அதுதான் ஒரு தேவ பிள்ளையின் நம்பிக்கை. அதுதான் ஒரு தேவ பிள்ளையினுடைய விசுவாசம். நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன், தேவன் என்னை ரட்சிப்பார். இன்றைக்கு ஒரு கடினமான பாதைக்கூடாகவும், கண்ணீரிக்கூடாகவும், தனிமைக்கூடாகவும், ஒரு தேவைகளுக்கூடாகவும், ஒரு வியாதிக்கூடாகவோ நீங்கள் கடந்து சென்று போய் கொண்டிருக்கலாம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை படி நீங்களும் சொல்லுங்கள், நான் நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை ரட்சிப்பார், அவர் என்னை விடுதலையாக்குவார், அவர் என்னை எல்லா இடுக்கத்திலிருந்தும் காப்பாற்றுவார் என்று நீங்களும் சொல்லலாம். கண்களை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, தாவீது சொன்னதை போலவே உம்முடைய பிள்ளைகள் சொல்லுகிறட்டும். நாங்கள் சொல்கிறோம், நானோ என் தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அறியாதது எட்டாததுமான பெரிய காரியத்தை நீ அறிவிப்பீர், உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பீரப்பா. யார் யார் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு வியாதி படுக்கையில் இருக்கிறார்களோ, மரண படுக்கையில் இருக்கிறார்களோ, ஆண்டவரே கண்ணீர் கவலையோடு காணப்படுகிறார்களோ, தனிமை உணர்வுகளோடு ஒரு உதவியும் இல்லாமல் ஒத்தாசை இல்லாமல் வாழ்கிறார்களோ, தேவனே கூப்பிடுகிற யாவருக்கும் தேவன் உதவி செய்வீராய், உதவி செய்வீராய், உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பீராகப்பா. தேவன் தாமே உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். God bless you.